பழங்காலத்தில் இருந்தே திராட்சை ரசம் அல்லது சிவப்பு ஒயின் குடிக்கும் பழக்கம் உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கும் மக்களிடம் இருந்து வருகிறது. இதற்கு காரணம் திராட்சையில் அரிய பல மருத்துவ குணங்கள் இருப்பதை நம் முன்னோர்கள் கண்டறிந்ததுதான். சிவப்பு திராட்சையில் இருந்து தயாரிக்கப்படும் ஒயின் உடலுக்கு பல நன்மைகளை தருவதாக கூறப்படுகிறது. இரத்தம் உறைதல் காரணமாக உடலின் நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு, பக்கவாத பாதிப்புகள் ஏற்படும். சிவப்பு ஒயினில் அதிக அளவில் நோய் எதிர்ப்பு மூலக்கூறுகள் இருப்பதால் இரத்தம் உறைவு ஏற்படுவதை தடுக்கிறது, நோய் வருவதையும் தடுத்து நிறுத்துகிறது. திராட்சை விதையில் இருந்துதான் புற்றுநோய்க்கான முக்கிய பொருட்கள் கிடைப்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். எனவே திராட்சையை விதையுடன் உட்கொள்ளுவது நல்லது. இதேபோல் சிவப்பு ஒயின் அருந்துவதால் இரத்த அழுத்தம் சீராக துணை புரியும் என்றும் அதற்கு சிவப்பு ஒயினில் காணப்படும் ரெஸ்வெராட்ரால் என்ற வேதிப்பொருள் முக்கிய காரணமாக இருக்கிறது என்றும் இத்துறை ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அமெரிக்க இதயம் பவுண்டேஷன் என்ற ஆய்வு அமைப்பானது பெண்கள் தினமும் ஒரு டம்ளர் ஒயின், ஆண்கள் 2 டம்ளர் ஒயின் அருந்தலாம் என்று பரிந்துரைத்துள்ளதாம்.